நாடாளுமன்றத்தில் பிரதமர் உரை நிகழ்த்தியிருக்கிறாரு, பல்வேறு கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறாரு. அது தொடர்பாக அந்த நிகழ்வெல்லாம் நீங்க பாத்தீங்களா?
பார்த்தேன், படித்தேன், ரசித்தேன், சிரித்தேன். ஏன்னா பிஜேபி தான் எதிர்கட்சி மாதிரியும் காங்கிரஸ் தான் ஆளுங்கட்சி மாதிரியும் அவர் தொடர்ந்து ஆட்சிக்கு வந்ததிலிருந்து அவர் வந்து எதிர்கட்சியாக அவர் செயல்பட்டுக்கிட்டு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் அட்டாக் பண்ணுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. இதுதான் புரிய.
வெளிநாட்டு பயணத்தை முடித்து வந்த மு. க. ஸ்டாலின் செய்தியாளர் சந்திப்பில் நாடாளுமன்றத்தின் உரை குறித்து கேள்வி எழுப்பியதற்கு உளறிக் கொட்டியுள்ளார். பொதுவாகவே மு. க. ஸ்டாலின் உளறல் மன்னன் என்று தமிழ்நாடு மக்களை விமர்சித்து வருவது குறிப்பிடத்தக்கது. பேப்பரில் எழுதி வைத்து படித்தாலே ஆயிரம் தவறுகள், அதுதான் தி. மு. க. என்றாகிவிட்டது. சமீபத்தில் வெளிநாட்டு பயணம் மேற்கொண்ட தமிழக முதல்வர் மு. க. ஸ்டாலின் தமிழகம் வந்தடைந்தார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த ஸ்டாலினிடம் நிருபர்கள் பாராளுமன்ற உரை குறித்தும், மோடியின் பேச்சை குறித்தும் பல கேள்விகள் எழுப்பினர். அதற்கு பதிலளித்த ஸ்டாலின் ஆளும் கட்சி காங்கிரஸ், எதிர்க்கட்சி பா. ஜ. என்று உளறியுள்ளார். அதோடு நகைச்சுவையாக பேசுவதாக நினைத்து ஏதேதோ பேசியுள்ளார். பேப்பரை பார்த்து படிப்பதில் தகராறு என்று எதிர்த்தரப்பினர் விமர்சித்து வருகின்றனர். தமிழும் தகராறு, ஆங்கிலமும் தெரியாது, ஹிந்தியும் வராது என்று மு. க. ஸ்டாலினை எதிர்த்தரப்பினர் விமர்சித்து வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.